அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்து 71,520 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ஆபரண தங்கம் 8,940 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்து கிராமுக்கு ஆபரண தங்கம் 8,940 ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தங்கத்தின் விலை சற்று குறைந்திருக்கிறது, இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
சாருலதா, தங்கத்தின் விலை என்பது கடந்த சில நாட்களாகவே கணிக்க முடியாத வகையிலேயே இருந்து வருகிறது. குறிப்பாக தங்கத்தின் விலை என்பது கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. இதனால் பல வல்லுநர்கள் தங்கத்தின் விலை மேலும் குறையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடந்த ஒரு வாரத்தில் தங்கத்தின் விலை என கிடுகிடுவென உயர்ந்தது. குறிப்பாக நேற்றைய தினத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலை என்பது வரலாற்றில் எப்போதும் இல்லாத வகையிலாக ஒரு கிராம் தங்க நகையின் விலை என்பது 9,005 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டது. ஒரு சவர நகை என்பது 72,040 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது தங்கத்தின் விலை என்பது சற்று இன்றைய தினம் குறைந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு கிராம் தங்க நகையின் விலை என்பது நேற்றைய விலையிலிருந்து 65 ரூபாய் குறைந்து இன்றைய தினம் 8,940 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. இதே போன்று சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்து 71,520 ரூபாய்க்கு இன்றைய தினம் தங்கம் சவரன் 71,520 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பங்குச்சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற சூழல் காரணமாக தங்கத்தின் விலை என்பது ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. தங்கத்தின் விலை குறையும் போது குறைந்த அளவிற்கு குறைவதும், ஏறும் போது அதிக அளவுக்கு ஏறுவதும் காரணமாக தங்கத்தின் விலை என்பது கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் வரலாறு காணாத அளவிற்காக உயர்ந்திருக்கிறது. இன்றைய தினம் தங்கத்தின் விலை சற்று குறைந்திருப்பது, குறிப்பாக சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்திருப்பது தமிழக மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சாருலதா,
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.